புத்துயிர் பெற இழந்த கரிசனமல்ல, பல்லுயிர் வர ஏந்தாது தரிசனமல்ல, இவ்வுயிர் மீற ஏற்காது வர்ணம் அல்ல, பற்றுயிர் தீர சிவனே காரணம் அல்ல. புத்துயிர் பெற உயிர் புத்துயிராக பெறுவதற்கு எதையும் அது இழந்தாக வேண்டும் என இழந்ததற்கே புத்துயிர் வழங்கப்படும் என ஒரு தனி ஒரு அக்கறையோ தனி ஒரு கவனிப்போ என கரிசனம் அல்ல. பல்லுயிர் வர அனைத்துயிரும் ஏராளமாக பல்லுயிர் பல உயிர்கள் ஒன்றிணைந்து வர ஏந்தாது தரிசனம் அல்ல. பல உயிர் ஒன்று வந்தாலே தரிசனம் ஏந்த இயலும் என ஒரு கட்டாயம் அல்ல. இவ்வுயிர் மீற ஏற்காது வர்ணம் அல்ல. இந்த உயிரை மீறி இது நடந்தது என எந்த விதமான ஏற்காத வர்ணங்களும் அல்ல. அனைத்து நிலைமைகளுமே வர்ணங்களாக ஏற்பதே ஆகும். பற்றுயிர் தீர இந்த பற்றுயிர் அதிக பற்றுள்ள இந்த உயிர் இதுவும் ஒரு நாள் தீர்ந்துவிடும் இந்த பற்றும் என சிவனே ஒரு காரணமும் நம்மை சுமக்க சிவன் செய்வதல்ல, காரணம் அல்ல.